நிறைய பேர் வந்து எனக்கு மூச்சு வாங்குது சார், எனக்கு நடந்தா மூச்சு வாங்குது, உட்காந்தா மூச்சு வாங்குது, படுத்தா மூச்சு வாங்குது, இப்படி ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டாக சொல்லிட்டு இருக்காங்க. இது நுரையீரல் சார்ந்த வியாதிகள் மட்டும் இல்லை, உடம்பில் பல மற்ற வியாதிகளுக்கு கூட இந்த மூச்சு வாங்குதல் ஒரு பெரிய அறிகுறியா இருக்கும். நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. நம்ம கார்டியாக் ப்ராப்ளம்ல இருந்து லங் ப்ராப்ளம் வரைக்கும் இந்த மூச்சு வாங்குதல் ஒரு அறிகுறியா தென்படும் போது அதுக்கெல்லாம் ஆயுர்வேதத்துல நல்ல தீர்வு இருக்கு. Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். மூச்சு வாங்குதல், நிறைய பேர் வந்து எனக்கு மூச்சு வாங்குது சார், எனக்கு நடந்தா மூச்சு வாங்குது, உட்காந்தா மூச்சு வாங்குது, படுத்தா மூச்சு வாங்குது, இப்படி ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டாக சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மூச்சு வாங்குதல், அதுவும் முதுமையில மூச்சு வாங்குதல் ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டாக தான் இருக்கு. அதை பத்தி இன்னைக்கு நம்ம பார்ப்போம். பொதுவாக இப்போ நம்ம நார்மலாக உட்காந்துட்டு இருக்கோம், நான் பேசிட்டு இருக்கேன். இப்போ நான் மூச்சு விடுறதை என்னாலேயே நான் உணர முடியாது, அதே மாதிரி நீங்களும் அதை உணர மாட்டீங்க. ஆனால் எப்போ ஒருத்தர் அவருக்கு முன்னாடியோ இல்லை அவரோ மூச்சை இழைக்கிறது, மூச்சு வாங்குறத நம்ம உணர்றோமோ அதை தான் மூச்சு வாங்குதல்னு சொல்கிறோம். சில பேர் இதை ஹெவி பிரீத்திங்னு சொல்லுவாங்க. டெக்னிக்கலாக இதை டிஸ்னியான்னு சொல்கிறோம். இல்லை எக்ஸர்ஷனல் டிஸ்னியா, ஒரு வேலை செய்யும் போது மூச்சு வாங்குதல் வந்தால் அதை பேர் எக்ஸர்ஷனல் டிஸ்னியான்னு சொல்கிறோம். இது சில நேரங்களில் இயல்பாக வரும். அது எப்பப்பன்னு கேட்டிங்கன்னா, நல்லா எக்ஸசைஸ் செஞ்சுட்டு இருக்கும் போது எக்ஸசைஸை விட்டு வெளியில வரும்போது மூச்சு வாங்குதல் வரலாம். இல்லை ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு அந்த லேட்டர் ஸ்டேஜஸ் ஆஃப் ப்ரெக்னன்சியில் அவங்க அப்படியே இளைத்து மூச்சு வாங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நம்ம வந்து ஒரு மலை ஏறுறோம், ரொம்ப ஹை ஆல்டிடியூட்ல இருக்கோம் அப்படின்னா மூச்சு வாங்குதல் வரலாம். இல்லை ஒரு டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸ் வருது, ஒரு நல்ல கூல் ரூம்ல இருந்து திடீர்னு வெயிலுக்கு போகிறோம், இல்லை ஒரு நல்ல வெயில் அடிக்கிற இடத்துல இருந்து திடீர்னு ஒரு குளிர்ச்சியான அறைக்கு வரோம்னா அப்போ கூட மூச்சு வாங்கலாம். இல்லை ஒரு பதட்டம் வருது, ஒரு பயம் வருது, ஒரு ஆங்ஸைட்டி, ஒரு பதட்டம், பரபரப்பு, அந்த நேரத்துலையும் நமக்கு மூச்சுகள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் இயல்பு. ஆனால் இதை தாண்டி மூச்சு வாங்குறதுன்றது ஒரு பிரச்சனையாக கூட இருக்கலாம், ஒரு வியாதியின் அறிகுறியாக கூட இருக்கலாம். அப்படி பார்த்தோம்னா நமக்கு நுரையீரல் சார்ந்த வியாதிகள் மட்டும் இல்லை, உடம்பில் பல மற்ற வியாதிகளுக்கு கூட இந்த மூச்சு வாங்குதல் ஒரு பெரிய அறிகுறியா இருக்கும். நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. அப்போ நுரையீரல் சார்ந்த வியாதிகள் என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சாதாரணமாக சொல்லக்கூடிய சுவாசம், அதாவது பிராங்கைட்டிஸ்ன்னு சொல்ற வியாதியில இருந்து நிமோனியா, அதாவது நம்மளுடைய லங்ஸ்ல நீர் நிற்குதல், அது மட்டும் இல்லாம ப்ளூரசி, லங்ஸ்க்கு வெளியில நீர் நிற்குதல், அது மட்டும் இல்லாம இன்னும் சில வியாதிகளாக வரக்கூடிய இந்த இன்டர்ஸ்டீஷியல் லங் டிசீஸ், நமக்கெல்லாம் தெரிஞ்ச டிபி, இந்த மாதிரியான வியாதிகள்ல கூட அடிக்கடி மூச்சு வாங்கிட்டே இருக்கலாம். அப்ப இதுக்கெல்லாம் மற்ற சிம்டம்ஸும் சேர்ந்து வரும். அதை வச்சு இது எந்த மாதிரியான வியாதியா இருக்கும்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். இன்னும் சில வியாதிகள்னு நம்ம பார்த்தோம்னா ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ல கூட மூச்சு வாங்குதல் வரலாம். கன்ஜஸ்டிவ் கார்டியாக் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த ஹார்ட்டோடைய செயல்திறன் குறைஞ்சிக்கிட்டே வரும்போது நமக்கு அது மூச்சு வாங்குதலாக ஒரு அறிகுறியாக தெரியும். அப்போ இந்த மாதிரியான அறிகுறிகளை தெரியும் போது நீங்க இதை உதாசீனப்படுத்தாம, சரி எனக்கு வயசாயிடுச்சு, நான் குண்டா இருக்கிறேன், எனக்கு மூட்டு வலிகள் இருக்கு, நான் பெருசா எக்ஸசைஸ் செய்யல, அதனாலதான் எனக்கு மூச்சு வாங்குது அப்படின்னு நினைச்சுக்காம இதை நீங்க கட்டாயம் இதுக்கு ஒரு தீர்வை நீங்க அணுகணும். ஸோ அப்போ ஆயுர்வேதத்துல இதுக்கான மருந்துகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இயல்பா மூச்சு வாங்குறதுன்றதுக்கு மருந்துகள் தேவையில்லை. ஆனா சில வியாதிகள்னு வரும்போது அனிமியால இருந்து ஒபிசிட்டியில இருந்து நம்ம கார்டியாக் ப்ராப்ளம்ல இருந்து லங் ப்ராப்ளம் வரைக்கும் இந்த மூச்சு வாங்குதல் ஒரு அறிகுறியா தென்படும் போது அதுக்கெல்லாம் ஆயுர்வேதத்துல நல்ல தீர்வு இருக்கு. நீங்க ஒரு தகுதி வாய்ந்த ஆயுர்வேத மருத்துவரை அணுகி அதுக்கான தீர்வுகளை எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாகவே ஒபிசிட்டி, உடல் எடை அதிகரித்ததுனால வரக்கூடிய மூச்சு வாங்குதல், அதுக்கு நம்மளுடைய உடற்பயிற்சிகளும் மூச்சு பயிற்சிகளும் ஒரு முக்கிய அங்கமாக அமையுது. நம்மளுடைய வியாதிகள்னால வரக்கூடிய மூச்சு இரைப்புக்கு நம்ம அந்த வியாதிகளை குணப்படுத்தினாவே இந்த மூச்சு இரைப்பு தானாக சரியா போகும். அது மட்டும் இல்லாம நமக்கு சளியெல்லாம் இருக்குது, மைல்டா இருக்கு அப்படின்னா ஒரு பேசிக் ஸ்டீம் இன்ஹலேஷன் பண்ணினாவே நமக்கு அந்த மூச்சு வாங்குறத குறையிறத நம்ம பார்க்கலாம். சில பேருக்கு அஜீர்ணம்னால மூச்சு வாங்குதல் வரலாம். வயிறு முட்டை சாப்பிட்டு மூச்சு இறைக்க சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும் போது கூட நமக்கு மூச்சு இரைப்பு வரலாம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு ஜீரக தண்ணி, ஜீரகத்தை காய்ச்சி குடிக்கிறதுனால நம்ம மூச்சு வாங்குறத குறைக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் ஜீரண பிரச்சனைகளுக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் இஞ்சி டீ குடிச்சா கூட உடனே அந்த ஜீரண பிரச்சனைகள் சரியாகி நமக்கு மூச்சு வாங்குறது குறையிறத நம்ம பார்க்க முடியும். இது சுவாசம் என்ற ஒரு வியாதியாக இருக்கும் போது இதுக்கு ஆயுர்வேதத்துல பல அருமையான மருந்துகள் இருக்கு. அதுதான் நம்மளுடைய தசமூல ஹரிதகி, அகஸ்திய ரசாயனம், அகஸ்திய ஹரிதகி, வாசா திப்பல்யாதி லேகியம், பிப்பலி ரசாயனம், திப்பலி ரசாயனம், சுவாச குடோரி சூரணம், சுவாசானந்த குளிகா, இந்த மாதிரியான மருந்துகள் மூலமா இந்த மூச்சு வாங்குறத நம்மளால குறைக்க முடியும். ஆனா இது எல்லாமே ஒரு தகுதி வாய்ந்த ஆயுர்வேத மருத்துவரை பார்த்து அதுக்கப்புறம் அவருடைய பிரிஸ்கிரிப்ஷன் பேசிஸ்ல நீங்க சாப்பிட்றது நல்லது. ஸோ இந்த மூச்சு வாங்குற பிரச்சனையை நம்ம இன்னைக்கு விலாவரியா பார்த்துட்டோம். இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பாருங்க. கட்டாயம் இதை உதாசீனப்படுத்தாதீங்க. ஒரு தகுதி வாய்ந்த மருத்துவரை பார்த்து அதுக்கான சொல்யூஷன்ஸை எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.